ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் காவல் நிர்வாகமும் உடனடியாக மாவட்டத்தில் நல்லபடியாக நடவடிக்கை எடுத்து அந்த கேஸில் இன்வால்வ் ஆயிருக்க, அந்த பாக்ஸோ கேஸில் இன்வால்வ் ஆயிருக்க அனைத்து நபர்களையும் வந்து உடனடியாக கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்.
ஹலோ,
நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்காக உடனடியாக ஒரு மீட்டிங் நேற்று எங்களை எல்லாருமே கூப்பிட்டு ரெண்டு முக்கியமான உத்தரவுகளை கொடுத்தாங்க.
சொல்லுங்கள். ஆ.
முதல் உத்தரவு என்னன்னா, நம்ம காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த விசாரணையை துரிதப்படுத்தி ரொம்ப சீக்கிரம் யார் யாரெல்லாம் இதில் தவறு செய்தார்களோ இல்லை இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்காம இருந்தாங்களோ அவங்க எல்லார் பேர்லையும் தகுந்த நடவடிக்கை எடுத்து, கடுமையான நடவடிக்கை எடுத்து உடனடியாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் வித்தின் 16 டேஸ்னு ரொம்ப கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதே போல் அதற்காக வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் நம்மளுடைய ஐஜி திருமதி பவானீஸ்வரி அவர்கள் தலைமையில் அமைச்சு இன்றைக்கு, நேற்று அமைத்து இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே.
ம் ம் ம்.
அதே போல் இன்னொரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு முக்கியமான அறிவிப்பை வந்து ஆணையை எங்களுக்கு கொடுத்தாங்க. அது வந்து மல்டி டிசிப்ளினரி டீம் அது ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது வந்து சோஷியல் வெல்ஃபேர் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய என்னுடைய தலைமையில் director social children welfare and special services. அது தவிர நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே அந்த மாண்புமிகு முதலமைச்சருடைய ப்ரெஸ் ரிலீஸ், ஸ்கூல் எக்ஸாமினேஷன்ஸ் இது போன்ற பல்நோக்கு குழு ஒன்று அமைச்சு ஆணையிட்டாங்க. ஸோ ரெண்டு குழு இருக்கும் இப்போ இங்கே. ஒரு வந்து காவல்துறை பக்கமாக அவங்க செய்ய வேண்டிய சட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், குற்றவாளிகளை அவங்களுக்கு கூட துணை போனவர்கள் இல்லை நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்காம மறைத்தவர்கள், இவர்கள் மேலே நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக அந்த ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். அடுத்ததாக இருக்கக்கூடிய மல்டி டிசிப்ளினரி டீம். இந்த மல்டி டிசிப்ளினரி டீமுக்கு முக்கியமாக பண்ண வேண்டியது உளவியல் ரீதியாக நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு என்பதை கவனித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து ஆலோசனையும் ஆற்றுப்படுத்துதல், கவுன்சிலிங்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கொடுத்து, இந்த இடத்துல நான் கவுன்சிலிங்னு சொல்றது பாதிக்கப்பட்ட மாணவ செல்வங்கள் மட்டுமல்ல, பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் அல்லாமல் பாக்கி இருக்கக்கூடியவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக அவங்க கூட இருக்கிறவங்க அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இது மாதிரி நம்ம ஃப்ரெண்டுக்கு அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு இருக்கும். அவங்களுக்கும் அந்த ஸ்கூலில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் யார் யாருக்கு தேவைப்படுதோ நம்ம வந்து உளவியல் ரீதியாக கொடுக்க வேண்டிய கவுன்சிலிங் அதை கொடுக்கணும். இந்த இடத்துல கவுன்சிலிங்னு சொல்லும்பொழுது மறுபடியும் இன்னொரு எக்ஸ்பேன்ஷன் சொல்ல விரும்புகிறேன். நம்ம வந்து கொடுக்க போகிறது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஏன்னா அவங்கெல்லாமும் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருப்பாங்க. அவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அதே போல டீச்சர்ஸ். ஸோ இது வந்து முக்கியமாக வந்து நம்மளுடைய மல்டி டிசிப்ளினரி டீம் வந்து செய்ய வேண்டிய ஒரு ஃபர்ஸ்ட் வேலை. இரண்டாவது வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இனி நடக்காமல் இருக்கணும்.
ஹலோ, அம்மா ப்ரெஸ் மீட் ரெக்கார்ட் போட்டிங்களா?
அதுக்கு என்னென்ன ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் என்னென்ன எடுக்கணும், பல்வேறு பிரகாரம் இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல என்ன ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பரிந்துரையாக ஒரு ரெக்கமெண்டேஷன் ஆஃப் the கமிட்டியாக கொடுக்கறதுக்கும் எங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஆ சரி.
அது மட்டும் இல்லாமல் கடைசியாக நம்ம இதுக்கான அவேர்னஸ் கிரியேஷனுக்கு என்னென்ன செய்யணும், எப்படி இது மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து திரும்ப நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், என்னென்ன சிஸ்டம்ஸ் இன் பிளேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் என்னென்ன கொண்டு வரணுன்ற ரெக்கமெண்டேஷன்ஸையும் இந்த கமிட்டி கொடுக்கணும்னு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறோம். நம்ம குழந்தைகள் நல ஆர்வலர்கள், கவுன்சிலர்ஸ், முக்கியமாக வந்து மனநல மருத்துவர்கள் நிறைய பேர், நாங்கெல்லாம் ஒரு டீமாக வந்திருக்கிறோம். இங்கே வந்து எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கு என்று பார்த்து அதற்கு தேவையான கவுன்சிலிங் எல்லாமே கொடுக்கறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். ஏதாவது அதற்கேற்ற மாதிரியான கடும் நடவடிக்கைகள் எடுக்கணும்னு மாண்புமிகு முதலமைச்சர் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. ஸோ கட்டாயம் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். கமிஷன்
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருந்து அதுக்காக தான் இப்போ போட்டிருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து. முக்கியமா இருந்து இப்போ ஆல்ரெடி கம்ப்ளைண்ட்ஸ் வந்த கேசஸ் மட்டும் இல்லாம வேற ஏதாவது இந்த மாதிரி நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, வேற ஏதாவது இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சு அதுல யாரெல்லாம் இன்வால்வ்டு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு அந்த அக்யூஸ்ட் மேலேயும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எவ்வளவு விரைவா நாங்க அதுக்கு சார்ஜ் ஷீட் போட முடியுமோ அதை செய்வோம்.
குறிப்பா இந்த விஷயத்துல மட்டும் அந்த பெண் பிள்ளைகள் இது போல பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமைக்கு புகார் அளிக்கவே அவங்க முன் வரதில்லை. இப்ப தங்கள் பள்ளியில் இது போல ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் அவங்க வந்து இதை நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு முன் வரதில்லை. அப்படி இருக்கும்போது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆணை கொடுத்திருக்காங்க.
அதெல்லாம் நைட்டு எல்லாருமே புறப்பட்டு வந்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் அதுதான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரே நாளில் இது நடக்கிற விஷயம் இல்லை. பட் முதல்ல ஆரம்பிக்கணும், எங்கேயோ ஒரு ஸ்டார்ட் இருக்கணும் இல்லையா? அங்கே அதுக்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். கட்டாயம் நீங்கள் சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய பெற்றோர்களுக்கும், அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஒரு உளவியல் ரீதியாக ஒரு ஆலோசனைகள் கொடுக்கணும். அதற்காகத்தான் திரும்பவும் சொல்கிறேன், நிறைய மனநல மருத்துவர்கள், கவுன்சிலர்ஸ் வந்திருக்காங்க எங்கள் டீமில். எல்லாரும் வச்சு நாங்கள் கட்டாயம் குரூப் குரூப்பாக கட்டாயம் பண்ணுவோம்.
ஸ்கூல் 4 நாட்களாக மூடி இருக்கு மேடம். நம்ம என்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறோம்?
ஏற்கனவே ஜானி சொல்ற மாதிரி ஏற்கனவே ஒரு கவுன்சிலிங் பண்ணியாச்சு, மேற்கொண்டும் பண்ணுவோம்.
மேடம், Krishnagiri மாவட்டத்தில் ஒரே ஒரு பிரைவேட் ஸ்கூல், ஒரே ஒரு பிரைவேட் காலேஜ் மட்டும்தான் என்சிசியே இருக்குது. மோரோவர் இந்த மாவட்டத்துக்குள்ள கேம்ப்ஸ் நடத்துறதுக்கு பர்மிஷனே இல்லை அப்படின்னு சொல்றாங்க மேடம். அப்படி இருக்கு இந்த சூழ்நிலையில ஒரு 5-6 ஸ்கூல்ல இவங்க என்சிசி கேம்ப்னு சொல்லிட்டு பிரைவேட் ஆளுங்க உள்ள வந்திருக்காங்க. அப்ப அந்த தனியார் பள்ளி கல்வித்துறையில் உள்ள அந்த அது சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர்கள் ஏன் இது வந்து கவனத்துக்கு வரல, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
முதல்ல நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் நமக்கு உண்மைகள் நிறைய வெளியில வரும். இப்பதான் வந்திருக்கோம், ப்ரெஸ் நண்பர்களே இப்போ பார்க்குறோம், பார்த்துட்டு ஃபீல்டுக்கு போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோம். பிறகுதான் நம்ம இதற்கான தகுந்த பதில் சொல்ல முடியும். விஷயம் தெரியாம நம்ம சொல்ல முடியாது இல்லையா? பார்த்துட்டு எங்க தவறு இருக்கோ அங்க கட்டாயம் நடவடிக்கை.
மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் வந்து சேலம் ரெஃபர் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாய்சன் சாப்பிட்ருக்காரு, ரேட் பாய்சன் சாப்பிட்ருக்காரு.
அந்த பாக்ஸுக்கு பின்னாடி வர சொல்கிறேன்.
அது ஒரு 2 டேஸ் ட்ரீட்மெண்ட்டாக நம்ம அவர் அரெஸ்ட் பண்ணப்பவே அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கப்ப வந்து அந்த அப்சர்வேஷன் பார்த்துட்டு இருந்தாங்க நேற்று டெஸ்ட்டு. நேற்று டாக்டரோட அட்வைஸ் பிரகாரம் அவர் சேலம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றிருக்காங்க. அங்கே எக்ஸாமினேஷன்.
அவருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை சேவ் பண்ணுங்கிறதுக்காக தான் அங்கே ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு.
What we do is நம்ம எதாவது, are we giving any call to the people? For instance, இப்போ இந்த நாலு ஸ்கூல்ஸ் ஆர் காலேஜ் நடக்கிறதா சொல்லியிருக்கோம். இன் மெனி கேசஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ சிவில் ஸ்டூடெண்ட் ரொம்ப நிறைய பேர் பயப்படுவாங்க, they don't bother. So அப்படி ஏதாவது நம்ம ஒரு மாவட்ட நம்பர் நம்ம கொண்டு போவோமா, இல்லை are we going to intimate the people அந்த பயப்படாதீங்க, அப்படி ஏதாவது கால் ஆஃப்?
கட்டாயம். Thanks for asking this question. நீங்கள் சொல்றது ரொம்ப கரெக்டு. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், அட் the highest level வந்து they have given us all confidence and given you all confidence. இது மாதிரி ஒரு ஹானரபிள் சிஎம்ஏ ஒரு ப்ரொசீஜர் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு இடம் மட்டும் இல்லை, இது அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ண தான் தெரிய வருது.
வரவே இல்லைப்பா, எங்கே நின்றுட்டு இருக்காங்க? ஆள் கூட இல்லை.
இன்னும் ரெண்டு இடங்கள்லையும் இருக்குன்னு அவருடைய வாக்குமூலத்தில் தெரிய வருது. ஸோ உடனடியாக அந்த மல்டி டிசிப்ளினரி டீம் போட்டு இதை நீங்கள் போய் பார்க்கணும். அதே மாதிரி எஸ்ஐடியும் போட்டு அவங்க வந்து ஃப்ரம் போலீஸ் ஆங்கிள், நாங்கள் வந்து உளவியல் ரீதியாக, அட்மினிஸ்ட்ரேட்டிவா, லீகலா என்னென்ன பண்ண முடியும்னு நாங்கள் சஜஸ்ட் பண்றோம், பார்த்துருக்காங்க. நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப கரெக்டு. கட்டாயம் மக்கள் யாரும் பயப்பட வேணாம். குறிப்பா பெற்றோர்களுக்கு என்னுடைய ரிக்வெஸ்ட், நானும் ஒரு மதர் தான், என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, ஏதான இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா பயப்படாம சொல்லணும். கட்டாயம் அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்களுக்கு தான் கால் வந்திருக்கு, 100க்கு ஒரு கால் வந்திருக்கு, 1098 கால் வந்திருக்கு, அவங்களுக்கும் வந்திருக்கு. எல்லாமே அந்த நைட் ஒரு நைட்ல ரிசீவ் 3 கால்ஸ் நடந்திருந்து அந்த பேரண்ட்டோ இல்லை அந்த ஸ்டூடெண்ட்டோ சொல்லியிருந்தாங்கன்னா இந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மூடி மறைக்க மறைக்கத்தான் அந்த குற்றவாளிகளுக்கு தைரியம் ஜாஸ்தி ஆகும். குறிப்பாக இந்த குழந்தைகளை பாலியல் சீண்டல் பண்ற விஷயத்துல நிறைய அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதுல வந்து முக்கியமா thanks to press for asking this question. என்னுடைய request to all the parents whosoever is watching this, தயவு செய்து இது மாதிரி ஏதான இருந்தால் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்கு தான் நம்ம 1098 அந்த நம்பர் சைல்ட் லைன் வச்சிருக்கோம். நிறைய கால்ஸ் வருது, அதெல்லாம் உடனே நாங்கள் அட்டன் பண்றோம். நிறைய விஷயங்கள் நாங்கள் வெளியில சொல்ல முடியாது. ஏன்னா வந்து குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது we are sworn to that sensitivity இருக்கு இல்லையா, ஒரு குழந்தையோட வந்து பிரைவசி வெளியில தெரியக்கூடாது, சட்டப்படியும் பாக்ஸோ ஆக்ட் பிரகாரம் வெளியில தெரியக்கூடாது. நிறைய கேசஸ்ல ரெஸ்கியூ பண்ணி நிறைய ரீஹாபிலிட்டேட் பண்ணியிருக்கோம். அந்த தான் சொல்றேன், தயவு செய்து உங்க மீடியா நண்பர்கள் மூலமாக பெற்றோர்களிடம் சொல்லிக் கொள்வது, டீச்சர்ஸ்ட சொல்லிக் கொள்வது, நம்ம ஸ்கூலுக்கு கெட்ட பேர் வந்துடும், நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துடும். இல்லை, கெட்ட பேர் யாருக்கு வரணும்? அக்யூஸ்ட் அவன் தான் தப்பு பண்ணான், குழந்தைகள் இல்லை. நீங்க எந்த தப்பும் செய்யல. அந்த மாதிரி ஒரு குற்ற உணர்வோ இல்லை நமக்கு கெட்ட பேர் வரணும்னு நினைக்க வேண்டாம். 1098க்கு நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுங்க, கட்டாயம் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அது அரசு சார்பில் நான் உறுதி சொல்றேன்.
இதை தடுக்கிறதுக்காகவே ஸ்கூல் லெவல்ஸ்லேயே நம்ம வந்து இந்த மாணவர்கள் மன்றம்னு சொல்லி ஒரு பாக்ஸ், புகார் பாக்ஸ்லாம் வைக்கணும்னு சொல்லி இப்போ எல்லா ஸ்கூல்லையும் வச்சுருக்காங்க. இப்போ பல ஸ்கூல்களில் அது இருக்கிறது இல்லை. அதை நம்ம வந்து திரும்பவும்
இன்சிஸ்ட் பண்ணுவோம். இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க, நம்ம ரெக்கமெண்டேஷன்ஸ்ல கட்டாயம் இதுவும் ஒரு போர்ஷனா கட்டாயம் வைக்கணும் அப்படின்னு இருக்கு, ஏற்கனவே இருக்கு. பட் அதை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணணும் கட்டாயம்.
போக்சோ சம்மந்தமாக வேற ஏதாவது அந்த பர்டிகுலர் பர்சன் மேலே கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கா, இல்லை அந்த ஒரு கம்ப்ளைண்ட் வச்சு தான் இப்போ வந்திருக்கு?
நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க கேஸ்.
நேற்று Krishnagiri கேஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதுவும் ரெஜிஸ்டர்.
போலீஸ் சார்பாகவும் நான் சொல்லிக்கிறேன், பேரண்ட்ஸ்க்கும் சரி, உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சொல்லுங்க. கான்ஃபிடென்ஷியலாக கண்டிப்பாக வச்சிருப்போம். எங்களுக்கு தேவைப்பட்டது வந்து பெண்கள், அந்த குழந்தைங்களோட பாதுகாப்பு கண்டிப்பாக அது பாதுகாக்கப்படும். அவங்களோட ஐடென்டிட்டி ரிவீல் பண்ண மாட்டோம். ஓகே, இன்வெஸ்டிகேஷன் அது மட்டும் இல்லை, இந்த குற்றவாளிகள் யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு இன்வெஸ்டிகேஷன் SIT குழு, அதுக்காக தான் நாங்கள் வந்து
இந்த தனியார் பள்ளிகள் இப்போ இந்த பேர் பிரச்சனை வந்து
பார்க்குறோம், என்னென்ன மோடஸ் ஆப்பரண்டின்னு தெரிஞ்சுட்டு தான் அதுக்கேற்ற மாதிரி ரெக்கமெண்டேஷன் கொடுக்க முடியும். கட்டாயம் அதுவும் எங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல ஒரு பகுதி இருக்கும்.
அதே போல் தனியார் பள்ளிகளில் இரவு நேர வகுப்புகள்னு சொல்லிட்டு நைட்டு 8 o'clock வரைக்கும் வைக்கிறாங்க. 10th +2 வரைக்கும் வந்து அவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் கிளாஸஸ்ன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதை தடுக்கிறதுக்கும் ஒரு பெரிய அளவில் நம்ம எஃபர்ட் பண்ணுறோம். அது சம்மந்தமாகவும் இது பண்ணோம்னா கொஞ்சம் பெரும்பாலான குற்றங்களுக்கு துணை குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
கட்டாயம் ஜென்ரலாக வந்து நீங்கள் எந்த விதமான கிளாஸஸ் நடந்தாலும் ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸ் 3:30 மணிக்கு மேலே 4:30 5:30 வரைக்கும் கூட கிளாஸஸ் நடக்கும். எஸ்பெஷலி 10th 12th exam கிட்ட வரும்போது பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் வைங்க, இந்த சப்ஜெக்ட் எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி கிளாஸஸ் வைக்கும்போது கட்டாயம் அங்கே ஒரு பெண் ஆசிரியே இருக்கணும். இந்த இன்சிடென்ட்லையுமே, இந்த ஒரு பள்ளிக்கூடத்தில், தனியார் பள்ளிக்கூடத்தில் நடந்த இன்சிடென்ட்லையுமே எந்த ஒரு ஸ்கூல் டீச்சரும் அங்கே இல்லாதது தான் வந்து அந்த அக்யூஸ்டுக்கு நிறைய தைரியம் கொடுத்துருக்கு.
ஹலோ.
யாரும் இல்லை அங்கே.
ம்.
அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கட்டாயம் அது நம்மளுடைய ரெக்கமெண்டேஷன்ஸில் இருக்கும்.
ஆமாம்.
ஏற்கனவே இருக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கு.
கிளிப்பிங் முன்ன போட்டுடலாமா? அதிலே ப்ரெஸ் மீட்டுன்னு போட்டுடலாமா?
But we will give it more stress.
One more request also. இது வந்து சின்ன குழந்தைகள் சம்பந்தப்பட்டது. அதனால அவங்க பேரோ அவங்க குடும்பம் சம்பந்தப்பட்டதோ இந்த இன்ஸ்டிடியூஷன் கூட அந்த பள்ளியின் பேரோ அதெல்லாம் வராம பார்க்கணும். ஏன்னா அந்த பள்ளியில இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. நீங்க
அந்த குழந்தையுடைய ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணுற மாதிரி அவங்க பேரோ, இல்லை அவங்க பெற்றோருடைய பேரோ, இல்லை அவங்க படிக்கிற இன்ஸ்டிடியூஷனுடைய பேரோ, அவங்க வீட்டு அட்ரஸோ எதுவுமே நம்ம வந்து வெளியில் வரக்கூடாது. அது வந்து எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். பிரஸ் நண்பர்களுக்கு தெரியாமல் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், most of you know, all the people have been sensitized. இருந்தாலும் ஒன்று ரெண்டு பேர் தெரியலன்னா தயவு செய்து அதை வராமல் பார்த்துக்கணும். That is our sincere request.
இந்த பேப்பரில் வந்த சம்பவத்தை பார்த்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து Krishnagiri கேர்ள்ஸ் ஸ்கூலில் ரெண்டு டீச்சர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதா, ஜென்ஸ் டீச்சர் வந்து பண்ணுறதா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளியில் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல. அது சம்மந்தமான விசாரிக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல, அதுக்கு தான் நாங்க இருக்கோம். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் அதெல்லாம் தான் கண்டுபிடிப்போம்.
Krishnagiri கேர்ள்ஸ் ஸ்கூல்
இல்ல, என்னைக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு?
நேற்று ஃபோன் பண்ணி தகவல் சொல்லியிருக்காங்க.
டீட்டெயில்ஸ் கொடுங்க, நாங்க
கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்
சப்போர்ட்
பேரண்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பேரண்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளியில வந்து சொல்றதுக்கு அவங்க தயங்குறாங்க.
இல்ல, நீங்க எங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுங்க.
கொடுங்க, நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். SIT is there, we are also there.
போன வருஷம் அவர் அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து அங்கே ஏதோ நம்ம கேம்ப்னு சொல்லி பண்ணியிருக்காங்க.
ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்க மூலமாக மக்களுக்கு போய் சேரணும். இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை அது எப்போ எங்கள் வேலை முடியுதோ அது வரைக்கும் நாங்கள் இருப்போம். பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எங்கள் டீமை பார்க்கணும், இல்லை எங்ககிட்ட ஏதாவது விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஈவினிங் 6-7 மணிக்கு மேலே குவைட்டாக சர்க்கியூட் ஹவுஸ் பாருங்க. என்டையர் டீம் அங்கே தான் தங்கியிருக்கோம். அந்த இடத்துல அவங்க வந்து பார்க்கலாம். நாங்கள் வந்து we are working towards making it as free as possible. So நீங்கள் எத்தனை மணி இருந்தாலும்.
அவங்க வரலாம். வந்து ஒரு 6, 6:30க்கு அது வரைக்கும் ஃபீல்டில் இருப்போம். 7 மணிக்கு வரலாம். வந்து அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் ஏதான இருந்தால் கட்டாயம் வந்து சொல்லலாம். இது வந்து ரொம்ப சீக்ரசி மெயின்டைன் பண்ணுவோம். அதனால பெற்றோர்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ இல்லை பாதிக்கப்பட்ட பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ யாராக இருந்தாலும் டைரெக்டாக வந்து எங்களை பார்க்கலாம். ஸோ அதற்கும் உங்களோட ஹெல்ப் வேணும். Please carry.
Madam, இன்னொன்று, session free of cost, that is what message not still many media owners நிறைய வந்து awareness இல்லை.
S,
So this is time to take a call. State government வந்து எல்லா மீடியா ஹவுசஸ்க்கும் free of cost for the school. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்டுருக்காங்கன்னா, நீங்கள் ஏன் அந்த ஸ்கூல் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஸோ அண்ட் ஸோ நிறைய இது இருக்குது.
புரியுது புரியுது.
நாங்கள் அப்படி ஏதாவது பண்ணுறோமா இல்லை?
ஏற்கனவே அட்வொகசி பண்ணியிருக்கோம். பட் it's நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி we have to do it again. அதற்காக இன்றைக்கு நாங்கள் அந்த ஸ்கூல் பேரண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறோம். அவங்க கிட்ட கேட்கணும். ஏன்னா அது அவங்களுடைய குழந்தைங்களோட எதிர்காலம், கல்வி ரொம்ப முக்கியம். அது எப்படி அது அணுகிறது அப்படிங்கிறது அவங்களோட we are having a sensitization. என்னோட ரிக்வெஸ்ட், அங்கேயும் ப்ரெஸ் அங்கே கொஞ்சம் வர வேண்டாம். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து வரமாட்டாங்க. கேமராஸ் பார்த்தா கொஞ்சம் தயங்குவாங்க. So my request
அந்த ஸ்கூல்லேருந்து வேறு ஸ்கூலுக்கு.
எங்களுக்கு நல்ல கோஆப்ரேஷன் கொடுக்கணும். ஏன்னா டீம்ஸ் ஃபீல்டில் போவாங்க. இதுல நிறைய விஷயம் வெளியே கொண்டு வரணும்னா பசங்க ஆனாலும் பேரண்ட்ஸ் ஆனாலும் பயம் இல்லாம எங்கள்கிட்ட வரணும். ஸோ அதுக்கு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். மேடம் டீட்டெயிலாக சொன்னாங்க. But again we beg your help. Thank you.
Thank you.